எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் மண்ணோட பெருமை அப்படின்னு சொல்லணும்னா அதுல ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கிறது சித்தர்கள் தான். அவர்கள் வெறுமன வெறும் தத்துவவாதிகள் மட்டும் அல்ல, மனித உடலையும் மனித மனதையும் ஆய்வு செய்த ஒரு ஆதி ஞானிகள்னு சொல்லலாம். சித்தர்கள் அப்படின்னா சித்தி அடைந்தவர்கள் அப்படின்னு பொருள். மரணமில்லா பெருவாழ்வு வாழக்கூடிய அந்த நிலையை எய்தியவர்கள் தான் இந்த சித்தர்கள். இன்றளவிலும் நம்ம தேடும் அந்த மன அமைதி, ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் பதினெட்டு சித்தர்களும், அதாவது பதினெண்டு சித்தர்களும் அன்றே வழிகாட்டியுள்ளனர் தான் சொல்லணும். தியானம் அதன் வகையில அவங்க மிக முக்கியமா அவங்களுடைய ஏடுகளின் வழி, அவங்களுடைய போதனைகளின் வழி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தியானம் மற்றும் மன ஒருமைப்பாடு. இந்த தியானம் அப்படின்னா என்ன, அதை எப்படி செய்யணும், சித்தர்கள் காட்டும் வாசி யோகம், அதாவது மூச்சை அடக்கி செய்யக்கூடிய அந்த யோகம் அப்படின்னா என்ன, இது எல்லாத்தையும் ஒரு ஒரு சித்தர்கள் எழுதிய பாடலின் வழி இந்த தொகுப்புல பார்க்க போறோம். இதோட விளக்கங்கள் எல்லாத்தையும் அதே அந்த பதினெட்டு சித்தர்கள் எழுதிய அவர்களின் பாடல்கள் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க போறோம். அதுல முதல் வரிசையில உடலே ஆலயம், திருமூலருடைய பார்வை. தியானத்திற்கு செல்லும் முன்னதாக நம்மளுடைய மனித உடல்களை பற்றி நன்கு புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி திருமூலர் அவருடைய திருமந்திரத்துல மிக அழகாக சொல்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லர் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே. இதோட பொருள் என்ன? கோவில் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த சொல் எங்கோ வெளியில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய விஷயம் இல்ல. உங்க உடல் தான் கோயில் அப்படின்னு அதை அவருடைய திருமந்திரத்தின் ஏடுகளின் வழியாக மிக அழகாக எடுத்து சொல்றாரு. உங்க உள்ளம் தான் கருவறை அப்படின்னு மேலும் சொல்றாரு. அப்படி தியானத்துல அமரும் பொழுது நம்ம உடலை ஒரு புனிதமான இடமாக கருதி அந்த தியானத்துல ஈடுபடணும் அப்படின்னு சொல்றாரு. சித்தர்கள் யோகத்தை மொத்தமா எட்டு நிலைகளாக பிரித்தார்கள். அதாவது அஷ்டாங்க யோகம், அட்டாங்க யோகம்னு சொல்லி திருமூலர் பிரித்தார். அதுல இயமம், நியமம், ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தியாரணை, தியானம் மற்றும் சமாதி அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு படிநிலைகள் உண்டு. இதை பத்தின மிக தெளிவான விளக்கமும் சரி நம்மளுடைய தளத்துல வந்து ஒரு காணொலியா பதிவு பண்ணியிருக்கோம். இதுல தியானம் அப்படின்றது ஏழாவது நிலை. அப்படி இந்த ஏழாவது நிலையாகிய தியானத்தை செய்யறதுக்கு இந்த உடலை வந்து ஒரு ஒரு படிநிலையாக தயார் செய்துட்டே வரணும். அப்படி செய்து வந்தா மட்டும்தான் அந்த ஏழாவது நிலையாகிய தியானத்தை வந்து நம்ம முழுமையாக மன தூய்மையோடு, மன அமைதியோடு, மன ஒருமைப்பாட்டோடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய பாடலின் வழி ஒன்றன் பின் ஒன்றாக தெளிவாக விளக்கிறார். இல்ல வாசி யோகம், பிராணாயாமம். சித்தர்களின் யோகத்துல மிக முக்கியமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லணும்னா அது இந்த வாசி யோகம் தான். வாசி அப்படின்னு சொன்னா சுவாசம்னு அர்த்தம். சாதாரணமாக நம்ம சுவாசிப்பதற்கும் மற்றும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்ச யோகிகள் சுவாசிப்பதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. அகத்தியர் மற்றும் போகர் போன்ற சித்தர்கள் எல்லாம் சுவாசத்தை கட்டுப்படுத்துறது மூலமா தான் தன்னோட ஆயுள வந்து நீட்டிச்சு அதன் மூலமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களும் சரி பல்வேறு சித்திகளையும் அவங்க அடைஞ்சாங்க. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை யுதைங்கும் குறியுமது வாமே. இதன் மூலம் திருமூலர் என்ன சொல்றாருன்னா, பிராணாயாம முறைப்படி பூரக முறையில மூச்சு காற்றை இடது மூக்கு துவாரத்தின் வழியாக இழுத்து அதே வழியில வலது மூக்கு துவாரத்தின் வழியாக மெல்ல வெளியே விட்டு அடக்கி வைத்திருக்கும் அளவுகளை தெரிந்தவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி இந்த மூன்று முறைகளின்படி மூச்சுக்காற்றை இழுத்து அடக்கி வெளியே விடும் அளவுகளை தெரிந்தவர்களுக்கு யமனையே காலால் எட்டி உதைக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலின் வழி திருமூலர் சொல்றாரு. இது திருமந்திரத்துல பாடல் ஐநூத்தி எழுபத்தி ஓராவது பாடலாக இடம்பெறுது. அதே போல நம்ம ஒரு நிமிடம் கோவப்படும் பொழுது நம்ம சுவாசம் வேகமாகி அப்போதே நம்ம ஆயுளும் குறைய தொடங்குதுன்னு தான் சொல்றாரு. அதனால தியானத்துல சுவாசத்தை மெதுவாக்கும் போது, பக்குவப்படுத்தும் போது உடல்ல உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நோயில்லா மனித உடலை எய்தக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல தியானத்துல மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்ல போனா, மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொல்ல போனா நம்ம மனம். குரங்க போல தாவிக்கொண்டே இருக்கும் இந்த மனதை எப்படி அடக்குவது அப்படின்னு கேட்டா, கடந்த காலத்தை பற்றி நினைத்து நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்துல இறைவனை தேடி உருவ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உருவ வழிபாடு ஒரு புறம் இருந்தாலும் உருவ வழிபாட்டை தாண்டி உனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒளியை தேடு அப்படின்னு சொல்லி சித்தர் சிவவாக்கியர் வந்து மிக அழகா அவருடைய பாடலின் வழி நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இதை பற்றி பார்க்கும்போதே நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியும். தியானம் மற்றும் தியானத்தின் நன்மைகள் என்ன அப்படின்னு. முக்கியமான தியானத்தின் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டா, மன அழுத்தம் நீங்குதல். சித்தர்கள் காட்டும் தியான முறையால மனதில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் அல்லது ஏதாவது ஒரு கவலைகள் இதையெல்லாம் குறைஞ்சி ஞாபக சக்தி, அதாவது மூளையின் செல்கள் தூண்டப்பட்டு, அதாவது மூளையின் சக்திகள் எல்லாம் தூண்டப்பட்டு ஒருமித்த கவனம் வந்து கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி வந்து இந்த தியானம் செய்யும் நபர்களுக்கு வந்து மிக உயரிய நிலையில இருக்கும்னு பல்வேறு சித்தர்கள் வந்து ஏடுகளை குறிப்பிட்டிருக்கிறாங்க. உடலில் இருக்கக்கூடிய அந்த பிராண சக்திகளை அதிகரிச்சாலே உடல்ல ஒரு நோயும் இருக்காது அப்படின்றதுதான் உண்மை. இப்படி நாள்தோறும் தியானம், தவம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்து வந்துட்டே இருந்தோம்னா இறுதியா அடையக்கூடிய அந்த நிலை தான் குண்டலினி மற்றும் உள் ஒளி, அதாவது அந்த ஜோதியை காணக்கூடிய நிலை. சித்தர்கள் இந்த தமிழ் மக்களுக்கும் சரி தமிழ் சமூகத்துக்கும் சரி கொடுத்த மிகப்பெரிய ஒரு ரகசியம் தான் இந்த குண்டலினி யோகம். முதுகெலும்புக்கு கீழே அடியில மூலாதாரத்துல உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த ஆற்றலை தியானம் மற்றும் தவத்தின் மூலம் எழுப்பி தலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த சகசிரார சக்கரத்தை, அதாவது உடலில் உள்ள அந்த சக்கரங்கள் அனைத்து சக்கரங்களையும் தாண்டி தலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த சகசிரார சக்கரத்திற்கு கொண்டு வருவதுதான் இந்த குண்டலினி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யோகம். இதுதான் யோகத்தின் உச்ச நிலை அப்படின்னு சொல்லி பல்வேறு சித்தர்கள் சொல்றாங்க. இந்த உள் ஒளியை தான் வள்ளலார் வந்து அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி அவருடைய நூல்களின் வழி எழுதுறாரு. அப்படி அவர் சொல்லக்கூடிய தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி அப்படின்ற அந்த கூற்று வந்து வெறுமன தியானம் மற்றும் அமைதி மட்டும் அதோட முடிஞ்சு போறதில்ல, அது ஒரு பேரானந்த நிலை அப்படின்னு சொல்லி அழகா அவருடைய பாடலின் வழியாக மிக தெளிவாக விளக்குறாரு. அப்படி ஒரு நிலையை மனித உடல் எய்தும் போது அந்த உடலுக்கு பசி, தாகம், பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு உணர்வுகளும் இருக்காது. அந்த உடலும் சரி அந்த ஆன்மாவும் சரி பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாக ஒன்றாகி விடுவார்கள் அப்படின்றதுதான் உண்மை. இறுதியா சொல்றது என்னன்னா, சித்தர்கள் காட்டிய அந்த வாழ்க்கை முறை, அந்த வாழ்க்கை இதெல்லாம் ரொம்ப கடினமான விஷயம் இல்ல. தினம் ஒரு பத்து நிமிடம் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க சுவாசத்தை நீங்களே கவனிச்சு நமச்சிவாயம் அல்லது நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சர மந்திரங்களையோ அல்லது வேறு ஏதேனும் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி சித்தர்கள் சொல்வது போல தன்னை அறிந்தால் தலைவனை அடையலாம் அப்படின்றது கூற்றை வந்து நிஜமாக்கலாம். உங்களை நீங்களே அறியும் அந்த பயணம் தான் தியானம். தொகுப்பு, இந்த காணொலி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதற்கு முந்தைய பதிவுகள் எல்லாம் மாந்திரிகம் மற்றும் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி பல்வேறு தலைப்புகளை காணொலியா நம்ம பார்த்துட்டு வந்தோம். அடிப்படையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லாமலே நேரடியாக அந்த விஷயத்துக்குள்ள வந்ததுனால இப்ப மீண்டும் அடிப்படையிலிருந்து அந்த விஷயத்தை நோக்கி நம்ம பயணப்படுறோம். அதனால ஒன்றன் பின் ஒன்றாக உங்களோட மனதை பக்குவப்படுத்தி நாளும் நம்ம தளத்துல வரக்கூடிய காணொலியை பார்த்து உங்க மனதையும் சரி உங்க உடலையும் சரி திடப்படுத்தி சித்தர்கள் சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை முறையில வாழ்ந்து இறைவனை அடைவதுதான் நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை. மேலும் இது போல சித்தர்களின் பாடல்கள் மற்றும் வாழ்வியல் முறைகளை பத்தி பேசணும், குறிப்பா ஏதேனும் விஷயங்களை பத்தி பேசணும்னா அதை பத்தி கீழே உங்களோட எழுத்துக்களா எழுதுங்க, அதை பத்தி நான் விவரிச்சு பேசுறேன். மேலும் இன்றளவில் தியானம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களோட தியான அனுபவம் எப்படி இருக்கு, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்க உடலுக்கும் சரி உங்க ஆன்மாவுக்கும் சரி ஒத்து போகுதா அப்படின்னு அதற்குண்டான விஷயங்களையும் கீழே எழுதி வைங்க. நல்லது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.